பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
நெல் சாகுபடி தொழில்நுட்பங்கள் தொடர் நிகழ்ச்சி.
ஏன் மச்சான், உங்களுக்கு செய்தி தெரியுமா?
என்ன செய்தி? சொன்னா தானே தெரியும்.
நம்ம ஊர்ல பொருட்காட்சி போட்டிருக்காங்க.
அந்த சந்தைக்கு பக்கத்தில் போட்டிருக்காங்களே, அதை தானே சொல்கிற? ஆமாம், அதுக்கு என்ன?
அதுக்கு என்னவா, பொருட்காட்சி போட்டிருக்காங்கன்னு எதுக்கு சொன்னேனா, போய் பார்த்துட்டு வரதானே.
அதுக்கு என்ன புள்ள, போயிட்டு வா. நான் என்ன வேணாம் நான் சொல்ல போகிறேன்? உன் தோழிங்க யாரெல்லாம் வராங்கன்னு கேட்டுப்பாரு, அவங்க கூட சேர்ந்து போயிட்டு வா. என்னாச்சு, ஒன்றும் சத்தத்தையே காணோம்?
பொருட்காட்சி அங்க போட்டிருக்காங்கன்னு சொன்னதே என்னோட தோழிங்க தான். எல்லாரும் அங்க போயிட்டு வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கடையில இது புதுசா இருக்கு, அந்த கடையில அதை வாங்கினேன்னு சொல்லி சொல்லி காட்டுறாங்க.
சரி, உன்னை ஏன் கூப்பிடலன்னு நீ கேட்க வேண்டியது தானே?
எல்லாரும் அவங்க அவங்க வீட்டுக்காரரோட போயிட்டு வந்திருக்காங்க.
ஓஹோ, அதுதான் விஷயமா? புள்ள செல்வி, நீயே பார்த்துட்டு தான் இருக்க மச்சான் கழனிக்கு ஓடுறதும் அங்கே இருக்கிற வேலைங்களை இழுத்து போட்டு செய்கிறதும்.
அப்ப மத்தவங்கெல்லாம்?
சரி சரி, கோச்சிக்காதம்மா, ஒரு 7-8 நாள் பொறு, அதுக்குள்ளே
அதுக்குள்ள பொருட்காட்சி எடுத்துருவாங்க மச்சான்.
என்ன புள்ள நீ சின்ன குழந்த மாதிரி அடம் பிடிக்கிறியே?
ஏன் மச்சான் அடம் பிடிக்கிறது நானா நீங்களா?
என்னது, நான் அடம் பிடிக்கிறேனா? என்ன சொல்கிற நீ?
முத்தழகோட மச்சானும் ரமணியோட மச்சானும் எப்படி குடும்பத்தோட அதிக நேரம் செலவு செய்யறாங்கன்னு பார்த்துட்டு தானே இருக்கீங்க.
அது என்னமோ உண்மைதான். ஆனால் உனக்கு இந்த விஷயம் தெரியாதா என்ன? அவங்க கழனியில் அறுப்புக்கு, களை எடுக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் எந்திரம் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, மருந்து தெளிக்கிறது கூட ஏதோ எந்திரத்தை பயன்படுத்துகிறாங்களாம். அந்த எந்திரம் பறந்து பறந்து தெளிக்குதாமே.
அப்ப நீங்க மட்டும் எந்திரங்களை பயன்படுத்தாம ஏன் அடம் பிடிக்கிறீங்களா? அந்த மருந்து தெளிக்கிற ட்ரோன் ரொம்ப உபயோகமா இருக்கா மச்சான். நின்ன இடத்துல இருந்தே கழனி முழுக்க மருந்து தெளிக்கலாமா. இன்னும்
அப்படி இல்லை செல்வி, எங்கள் அப்பா தாத்தா எல்லாரும் வழி வழியாக செஞ்ச முறையை தானே நானும் கடைப்பிடிக்கணும். அதை எப்படி நான் திடீர்னு மாற்றிக்க முடியும்?
மச்சான், இதையெல்லாம் ஏன் மாத்திக்கணும், இதனால என்னென்ன பலன்கள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கத்தானே சொல்றேன்.
சரி, நான் உன் வழிக்கே வந்துடுறேன். இப்போ நான் என்ன தெரிஞ்சுக்கணும்னு நீ நினைக்கிற சொல்ல.
மச்சான், நான் சொல்றதை விட நெல் சாகுபடியில் இயந்திரமயமாக்கல் பத்தின விவரங்களை திரூர் நெல்லாராய்ச்சி நிலைய இணை பேராசிரியர் முனைவர் S.M. Sureshkumar அவங்க விரிவா எடுத்து சொல்றாங்க. இந்த விவரங்களை கேளுங்க, அப்ப உங்களுக்கு புரியும்.
விவசாயத்தில் எந்திரங்கள் மற்றும் உபகரணங்களை பயன்படுத்தி வேளாண்மை செய்வதையே எந்திரமயமாக்கல் என்கிறோம். இதன் மூலம் விவசாயிகள் நடவடிக்கைகளை சரியான நேரத்தில் மேற்கொள்ளலாம். இதனால் சாகுபடி செலவை குறைக்கலாம். நெல்லில் பல எந்திரங்கள் நாம் பயன்படுத்துகிறோம். அவற்றில் ஒன்று பவர் டில்லர் என்று அழைக்கப்படும் கருவியாகும். நாட்டின் விவசாய மக்கள் தொகையில் பெரும் பகுதியினர் சிறு மற்றும் குறு பிரிவுகளை சார்ந்தவர்கள். அவர்கள் பயன்பாட்டு ரீதியாக பவர் டில்லர்களை வயல்களில் டிராக்டர்களுக்கு பதிலாக பயன்பட்டு வருகிறார்கள். மற்றும் இந்த டிராக்டர்களை ஒப்பிடும் பொழுது இது மிகவும் மலிவான ஒன்றாக கருதப்படுகிறது. மேலும் அரசாங்கத்தால் இந்த பவர் டில்லர்களுக்கு 40,000 முதல் 90,000 வரை மானியங்கள் வழங்கப்படுகிறது. பெரும்பாலான விவசாயிகள் சிறிய அளவில் நிலம் இருப்பதால் நாட்டில் பிற பகுதிகளை ஒப்பிடும் பொழுது இந்தியாவில் பவர் டில்லர்களின் ஊடுருவுதல் தெற்கு மற்றும் கிழக்கு இந்தியாவில் அதிகமாக உள்ளது. இந்த பவர் டில்லர்கள் 12 HP சுயமாக இயங்கும் எந்திரங்களால் உருவாக்கப்பட்டு மற்றும் குறுகிய திருப்பு பாதைகளை உடையதாக இருக்கிறது. இதில் ரோட்டவேட்டர் கருவிகளும் பயன்படுத்தப்பட்டு இதன் தொகுப்புடன் இன்று இது சந்தையில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மேலும் பம்புகள், கதிரடிக்கும் மற்றும் பண்ணை போக்குவரத்து போன்ற செயல்பாட்டிற்கும் பவர் டில்லர்கள் பயன்படுகின்றது. ஒரு ஹெக்டேர் உழவு செய்வதற்கு சுமார் 5 மணி நேரம் ஆகிறது. அதன் விலை தோராயமாக 1.5 முதல் 2 லட்சம் வரை இருக்கிறது. அடுத்தபடியான உபகரணத்தை பார்ப்போமானால் இது டிராக்டர். உலக உற்பத்தியில் 50% இந்தியா உலகில் பெரிய டிராக்டர் உற்பத்தியாளராக உள்ளது. இது உலகில் மிகப்பெரிய டிராக்டர் சந்தைகளில் ஒன்றாக இந்தியா திகழ்வதற்கு காரணமாக உள்ளது. டிராக்டர்கள் 2 சக்தி வரம்புகளில் கிடைக்கிறது. சிறிய சக்தி வரம்புகளுடன் டிராக்டர்கள் நெல் சாகுபடிக்கு பயன்பட்டு வருகிறது. இது 4 சக்கர டிரைவ் கொண்ட ஒரு இலகுவான இயந்திரமாகும். இது ரோட்டோவேட்டருடன் பட்லிங் செய்வதற்கு பயன்படுத்தப்படுகிறது. இது ஒரு சிறிய திருப்பு ஆரம் கொண்டுள்ளதால் இந்த டிராக்டர்களின் எடை மிகவும் குறைவாக இருப்பதால் போக்குவரத்து சிக்கல்களை தவிர்க்கவும் பயன்படுகிறது. இது 2.5 முதல் 3 மணி நேரம் வரை ஒரு ஹெக்டேர் நிலத்தை உழவு செய்ய உருவாக்கப்பட்ட ஒரு கருவியாக பயன்படுத்தலாம். மற்றும் அடுத்தபடியான கருவியை பார்ப்போமானால் இது ட்ரம் விதைப்பான், ட்ரம் சீடர் என்று ஆங்கிலத்தில் அழைப்பார்கள். இந்த ட்ரம் சீடர்களை கொண்டு வரிசை முறையில் நாம் நெல்லை விதைப்பதற்கு நாம் பயன்படுத்தலாம். நெல் முளைப்பதற்கு முன்பாக நெல் விதைகளை 20 சென்டிமீட்டர் அல்லது 25 சென்டிமீட்டர் இடைவெளியில் நெல்களை வயல்களில் விதைத்து பயிருக்கு பயிர் இடைவெளி அதிகரித்து பயிருக்கு இடையே செய்யப்படும் இடைக்கால பணிகளை செய்வதற்கும் இந்த ட்ரம் விதைப்பான் கருவிகள் பயன்படுகின்றன. இந்த கருவிகளை பயன்படுத்துவதன் மூலம் சாகுபடி செலவில் 35% வரை நாம் சேமிக்கலாம். அடுத்தபடியாக நெல் நடவு செய்யும் எந்திரம். இந்த எந்திரம் டீசல் என்ஜின் மூலம் இயக்கப்படும் ஒரு சுயமாக இயங்கும் எந்திரமாகும். சீரான இடைவெளி மற்றும் பயிர்கள் எண்ணிக்கையை காக்க இது பயன்படுகிறது. சரியான பயிர் இடைவெளியில் பயிர்கள் சீரான வளர்ச்சி அடையவும் இது உறுதி செய்கிறது. மற்றும் களை எடுக்கும் எந்திரங்களை பயன்படுத்துவதற்கும் தெளிப்பதற்கும் மற்றும் உரமிடுவதற்கும் மிக திறமையான முறையில் செய்யப்படும் முறைக்காக இந்த நெல் நடவு இயந்திரங்கள் பயன்படுத்தப்படுகிறது. இது சீரான ஆழத்தில் நடவு செய்வதன் மூலம் நாற்றுகளை விரைவாக மீட்டெடுக்கவும் பயன்படுகிறது. வீரியமான வளர்ச்சியால் பயிர்கள் மிக வேகத்தில் வளர பயன்படுகிறது. இந்த எந்திரங்கள் தொழிலாளர் தேவையில் சுமார் 40% குறைக்கிறது. இதற்காக பாய் வகை நாற்றங்கால்கள் தேவைப்படுகிறது. இதன் மூலம் விதைகளின் விகிதம் மற்றும் நாற்றங்கால வளர்ப்பின் செலவுகள் குறைக்கிறது. இந்த நெல் தீவிரப்படுத்துதல், அதாவது SRI முறை என்று அழைக்கப்படும் நெல் தீவிரப்படுத்தல் முறையில் இந்த நெல் நடவு எந்திரங்கள் பெரிய அளவில் பயன்படுத்தப்படுகிறது. அடுத்தபடியாக பார்ப்பது கோனோவீடர். நெல்லில் களை எடுப்பதற்கு கோனோவீடர்கள் என்று அழைக்கப்படும் களை எடுப்பான்களை நாம் பயன்படுத்துகிறோம். இந்த கருவி கையால் களை எடுப்பதை விட மேலும் முன்னேற்றத்தை தருகிறது. தானிய விளைச்சலை 10.9% அதிகரிக்கிறது. களை எடுப்பான்கள் ஒவ்வொரு இரண்டு வரிசைகளுக்கும் இடையில் செங்குத்தாகவும் கிடைமட்டமாகவும் முன்னு பின்னும் நகர்த்தப்படுகிறது. காற்றோட்டம் மற்றும் வேர்கள் கத்தரிப்பு ஆகியவற்றில் அதிகரிப்பதா மட்டுமல்லாமல் களைகளை பசுந்தாள் உரங்களாக அதே நிலத்தில் பயன்படுத்துவதற்கும் இது உதவுகிறது. நெல்லில் கையால் கோணோ களை எடுப்பு செய்வதன் மூலம் ஆற்றல்கள் மிகவும் தேவைப்படுகிறது. இது ஒரு சலிப்பான வேலையாக உள்ளது. இதனால் சக்தியால் இயங்கும் களை எடுப்பான்கள் உருவாக்கத்தின் மூலம் இந்த பிரச்சனையை தீர்க்கலாம். இந்த கோனோவீடர்கள் SRI technique என்ற முறையில் கோனோ களை எடுப்பான்களை கொண்டு பரவலாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அடுத்ததாக நாம் பார்ப்ப இருப்பது பவர் ஸ்ப்ரேயர்கள், அதாவது தெளிப்பான்கள் என்று அழைக்கப்படும். இந்த தெளிப்பான்கள் பூச்சிக்கொல்லிகள் மற்றும் உரங்கள் மற்றும் பூஞ்சான கொல்லிகளை தெளிப்பதற்கு பயிர்களில் பயன்படுத்தும் ஒரு கருவியாக பயன்படுகிறது. அடுத்தபடியாக நாம் பார்ப்ப இருப்பது கம்பைன் ஹார்வெஸ்டர்கள். இது ஒரு சுயமாக இயங்கும் எந்திரம். இது வயலில் இருந்து விளைபொருட்களை அறுவடை செய்து மற்றும் சுத்தம் செய்து பைகளில் அடைக்க பயன்படுகிறது. இது நீர் தேங்கிய பயிரை கூட அறுவடை செய்ய உதவுகிறது. இந்த இயந்திரம் சக்கரம் மற்றும் சங்கிலி இணைக்கப்பட்டு உள்ளது. சங்கிலியால் இணைக்கப்பட்டுள்ள எந்திரங்கள் குறைந்த திருப்பு ஆரம் கொண்டிருப்பதால் இதன் மூலம் நாம் சூழ்நிலைக்கு ஏற்ப இந்த எந்திரத்தை பயன்படுத்தலாம். இந்த எந்திரத்தை ஒரு மணி நேரத்தில் 0.8 முதல் 1.2 ஹெக்டேர் நிலத்தை அறுவடை செய்ய பயன்படுத்தலாம். ஒருங்கிணைந்த அறுவடை பயன்படுத்தும் எந்திரம் சரியான நேரத்தில் நெல்லை அறுவடை செய்ய உதவுகிறது. அறுவடை காலத்தின் உச்ச காலகட்டத்தில் தொழிலாளர்கள் கிடைப்பது மிகவும் ஒரு பிரச்சனையாக உள்ளது. அதனால் அறுவடை தாமதமாகி வயலில் தானியங்கள் இழப்பு ஏற்படுகிறது. இதை தவிர்ப்பதற்காக நாம் கம்பைன் ஹார்வெஸ்டர்களை பயன்படுத்தலாம். அடுத்தபடியாக பார்க்கவிருக்கும் எந்திரம் த்ரெஷர்கள். இது அறுவடை செய்த நெல் கதிர்களில் முறையாக நாம் பயன்படுத்தி தானியங்களை பிரித்தெடுக்க பயன்படுகிறது. பாரம்பரியமாக நெல் கதிர்களிலிருந்து நெல் மணிகளை அகற்றுவதற்காக நாம் காளை மாடுகள் மற்றும் டிராக்டர்களை கொண்டு இந்த பணியை செய்து வருகிறோம். இந்த முறையில் பல எண்ணிக்கையான கதிர்கள் அடிக்கப்படாமல் இருப்பதால் நெல்களில் இழப்பு ஏற்பட்டு மகசூல் இழப்பு ஏற்படுகிறது. மேலும் இதற்கு அதிகப்படியான நேரம் மற்றும் மனித உழைப்பு தேவைப்படுகிறது. எனவே இந்த பாரம்பரிய முறையை மாற்றி டீசல்கள் அல்லது மின்சாரம் மூலம் இயக்கப்படும் கதிரடிக்கும் எந்திரங்களை கொண்டு மாற்றுவதன் மூலம் மகசூல் இழப்பை குறைப்பதன் மூலம் தொழில் மற்றும் உழைப்புக்கான செலவு மற்றும் நேரத்தை மிச்சப்படுத்தலாம். அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கும் கருவி, இன்றைய காலகட்டத்தில் விவசாயத்தில் டெக்னாலஜி என்பது மிகவும் தவிர்க்க முடியாத ஒன்றாக கருதப்படுகிறது. இதற்காக முக்கியமாக ஆட்கள் பற்றாக்குறை மற்றும் உரம், பூச்சி விரட்டிகள் சரியான நேரத்தில் பயிர்களுக்கு கொடுக்க முடியாத சூழ்நிலைகளில் ட்ரோன்களை பயன்படுத்துவது இன்றியமையாதது. இது தேவை அடிப்படையிலான துல்லியமான மற்றும் இடுபொருட்களை கவனமாக செலுத்துவதற்கு பயன்படுத்தும் ஒரு கருவியாக பயன்படுகிறது. இது இடுபொருட்களை பயன்படுத்தும் திறமை விவசாயிகளின் பாதுகாப்பையும் விவசாயத்தின் மேம்பாட்டையும் மேம்படுத்துகிறது. அதே நேரத்தில் இது ஒட்டுமொத்த செலவையும் குறைத்து விவசாயிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைகிறது. சாதாரண தெளிப்பான்களை கொண்டு தெளிக்கும் பொழுது நேரம் விரயமாகிறது. மேலும் மருந்து தெளிக்கும் பொழுது விவசாயிகள் பூச்சிக்கொல்லிகளுடன் நேரடி தொடர்பில் இருக்கிறார்கள். அதுவே நாம் ட்ரோன் தொழில்நுட்பத்தின் மூலம் செய்யும் பொழுது இது அறவே தவிர்க்கப்படுகிறது. ட்ரோன்கள் மூலம் தெளிக்கும் போது காலநிலை மாற்றங்களை சமாளித்து எதிர்கால வேளாண்மை உற்பத்தி தேவைகளை பூர்த்தி செய்யவும் முடிகிறது. ட்ரோன் மூலம் மருந்து மற்றும் உரம் தெளிக்க ஒரு ஏக்கருக்கு 10 நிமிடங்கள் மட்டுமே தேவைப்படுகிறது. மேலும் 90% தண்ணீர் உபயோகத்தை குறைக்கிறது. 40% பூச்சிக்கொல்லி மருந்துகளின் அளவை கணிசமாக குறைக்க நம்மால் முடிகிறது. ட்ரோன்கள் மூலம் பயிர்களுக்கு சரியான அளவு சீரான மருந்து தெளிக்கப்பட்டு பயிர்களின் வளர்ச்சி நன்றாக மேம்படுத்தப்படுகிறது. மேலும் துல்லியமாக வேகத்துடன் மருந்தையும் தெளிக்க பயன்படுகிறது. அன்பான வேளாண்மை பெருமக்களே, ட்ரோன்கள் மூலம் தெளிக்கும் பொழுது நிலத்தில் ரசாயனங்களின் சரியான அளவு முறையாக பயன்படுத்துவதால் விவசாயிகளின் உற்பத்தி செலவு குறைகிறது, லாபம் அதிகரிக்கிறது. இந்த தொழில்நுட்பத்தின் மூலம் மரங்கள், செடிகள், பந்தல் கொடிகளின் மூலம் பயன்படுத்தப்படும் செடிகளில் மருந்துகளை தெளிக்கலாம். மேலும் சவாலான மலை சரிவுகள், மனிதர்கள் நுழைய முடியாத பகுதிகள், குறிப்பாக கரும்பு, மரவள்ளி போன்ற அடர்த்தியான பயிர்களில் ட்ரோன்கள் மூலம் விரைவில் மருந்துகளை தெளிக்கலாம். வேலையாட்கள் பற்றாக்குறை இருக்கும் நேரத்தில் மருந்து தெளிக்க முடியாத நிலை ஏற்படுகிறது. ட்ரோன் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதன் மூலம் இதை நாம் தவிர்த்து பயிர் சாகுபடியில் மிகுந்த லாபங்களை ஈட்டலாம். மேலும் ட்ரோன்களின் பயன்பாடுகள் முக்கியமாக மேற்கொள்ளப்படுவதன் மூலம் பூச்சிக்கொல்லிகள், களைக்கொல்லிகள், ரசாயனங்களை நாம் சிறந்த முறையில் தெளிக்கலாம். பயிரில் நோய்களை கண்டறிந்து பூச்சிகளை பரவ விடாமல் தடுப்பதில் அல்லது ஆராய்வதில் இந்த ட்ரோன்களின் பங்கு முக்கியமாக உள்ளது. மற்றும் பண்ணைகளின் புவியியல் இருப்பிடத்தை அறிந்து கொள்வதற்கும் இந்த ட்ரோன்களின் பயன்பாடு மிகவும் முக்கியமாக உள்ளது. திரவ மற்றும் திட உரங்களை தெளிப்பது, பயிரெச்சங்களை அகற்றுவதற்காக கரிம ரசாயனங்களை தெளிப்பதற்கு மற்றும் பாசனத்திற்காகவும் வயல்களில் காடுகளில் விதைகளை தூவுவதற்காகவும் இந்த ட்ரோன்கள் பயன்படுத்தப்படுகிறது. அடுத்த கருவி நெல் வயலில் துல்லியமாக சமன் செய்வதற்கு பயன்படுத்தப்படும் லேசர்கள். நெல் வயல்களை சமன் செய்வதற்கு அதன் மூலம் நீர் பயன்பாட்டை மேம்படுத்துவதற்காக திறமையான காலமுறை வடிகால் வசதிகள் மேற்கொள்ளப்படுவது மிகவும் அவசியம். இந்த நவீன தர லேசர்களை பயன்படுத்துவதன் மூலம் இந்த செயல்களை நாம் மிக எளிமையாக நெல்லில் செய்வதால் நீர் உபயோகத்தன்மையை பயன்படுத்தி துல்லியமான வேளாண்மையை செய்ய இந்த லேசர்கள் பயன்படுகிறது. நாட்டின் காலநிலை, நிலப்பரப்பு, சுற்றுச்சூழல் அமைப்பு, கலாச்சாரம், உணவு பழக்க வழக்கங்கள், சமூக வழக்கம் மற்றும் சமூக பொருளாதாரம் ஆகியவற்றை உள்ளடக்கிய மிகப்பெரிய பன்முகத்தன்மையை உடையதாக இந்திய விவசாயம் தனித்துவமாக விளங்குகிறது. இந்திய விவசாயம் பல சதாப்தங்களாக நாட்டின் பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக தொடர்கிறது. இருப்பினும் சமீபத்த ஆண்டுகளில் மக்கள் தொகை விவசாயத்தையே சார்ந்துள்ளது மற்றும் உள்நாட்டு உற்பத்தியில் விவசாயிகளின் பங்களிப்பு மிகவும் குறைந்து வருகிறது. மகசூல் தேக்கம் மற்றும் அதிகரித்து வரும் உற்பத்தி செலவு நாட்டின் உணவு மற்றும் வாழ்வாதார பாதுகாப்பை மேலும் அச்சுறுத்துகிறது. பண்ணை எந்திரமயமாக்குதல் உற்பத்தி செலவை கணிசமாக குறைப்பதுடன் உற்பத்தி திறனை அதிகரிக்கவும் பயன்படுகிறது. பன்முகப்படுத்தப்பட்ட பயிர் முறை, சிறந்த நிலத்தை வைத்திருப்பதன் மூலம் விவசாயிகள் மோசமான பொருளாதாரத்தையும் மற்றும் எந்திரங்களின் அதிக விலை ஆகியவற்றால் பண்ணையில் எந்திரமயமாக்குதல் மிகவும் தடையாக உள்ளது. இந்தியாவில் உலகிலேயே பண்ணை எந்திரமயமாக்குதல் சந்தை அதிக வாய்ப்புள்ளதாக கருதப்படுகிறது. அறுவடை எந்திரங்கள், கதிரடிக்கும் எந்திரங்கள், நடவு செய்யும் எந்திரங்கள், களை எடுக்கும் எந்திரங்கள், விதை துளையிடும் எந்திரங்கள் போன்ற எந்திரங்களின் தேவை அதிகரித்து வருகிறது. இந்த போக்கு எதிர்காலத்தில் தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் குறு மற்றும் சிறு விவசாயிகளுக்கு ஏற்ற குறைந்த விலை எந்திரங்கள் வளர்ச்சி மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. பல்வேறு பண்ணை கருவிகள் மற்றும் எந்திரங்களுக்கு அரசு மானியம் வழங்குவது குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்துவதன் மூலம் இந்தியாவில் எந்திரமயமாக்குதலை நாம் மிகவும் உச்சக்கட்டத்துக்கு எடுத்து செல்லலாம். இது இந்தியாவில் எந்திரமயமாக்க சதவீதத்தை அதிகப்படுத்துகிறது. விவசாயத்தில் இளைஞர்களை ஈர்த்து தக்க வைத்துக் கொள்ளவும் இந்த முறையை நாம் பயன்படுத்துவது இன்றியமையாத உள்ளது.
என்ன மச்சான், நெல் சாகுபடியில் இயந்திரமயமாக்கல் பத்தின விவரங்களை திரூர் நெல்லாராய்ச்சி நிலைய இணை பேராசிரியர் முனைவர் S.M. Sureshkumar அவங்க எம்புடு தெளிவா எடுத்து சொல்லிட்டாங்க. கவனமா கேட்டுக்கிட்டீங்க தானே?
எல்லா விவரங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் செல்வி. கழனியில் பயன்படுத்துகிற சில எந்திரங்களை எனக்கும் தெரியும். ஆனால் இப்போ புதுசு புதுசாக என்னென்ன எந்திரங்க வந்திருக்கு, அதோட பலன்கள் என்ன அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொன்னாங்க.
இப்பவாச்சும் புரிஞ்சுக்கிட்டீங்களே. காலத்துக்கு ஏத்த மாதிரி நாமள மாறிக்கணும் மச்சான்.
சரியாக தான் சொல்கிற செல்வி. நம்மளும் டிராக்டர் அப்புறம் சின்ன சின்ன எந்திரங்களெல்லாம் வச்சுட்டு தான் இருக்கோம். ஆனால் இந்த அறுவடை செஞ்சு பயிரிலிருந்து நெல்லை பிரிக்கிறதுக்கு த்ரெஷருங்கிற எந்திரத்தை பயன்படுத்தினா நெல்மணி ஒன்றுத்தையும் வீணாக்காமல் அம்புட்டியும் பிரித்து எடுத்துடலான்னு சொன்னாங்க பாரு. அது என்ன ரொம்பவே யோசிக்க வைக்கிது.
மச்சான், அதுல நேரமும் குறைவு, மகசூல் இழப்பும் குறைவு, லாபம் அதிகம். ட்ரோனை பத்தி இவங்க சொன்ன தகவல்களை கேட்டீங்க தானே?
ஏன் கேட்காம, இந்த ட்ரோன்களை பயன்படுத்தி நிலம் முழுக்க ரொம்ப வேகமாகவும் சீராகவும் உரங்களை தெளிச்சிட முடியும். குறிப்பாக எந்த விதமான பயிர் நிலமாக இருந்தாலும் இந்த ட்ரோன்களை பயன்படுத்திக்கலாம் பாரேன்.
மச்சான், எல்லா விவரங்களையும் சரியாத்தான் புரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்ததா என்ன செய்ய போறீங்க?
இது என்ன கேள்வி செல்வி? எந்திரங்களை வாங்குறதுக்கு அரசாங்கம் மானியம் கொடுக்குது. அதை பயன்படுத்திக்கிட்டு நம்மளும் புதுசு புதுசாக எந்திரங்களை வாங்கி பயன்படுத்தி நமக்கு நன்மையை தேடிக்க வேண்டியதானே?
அப்படி சொல்லுங்க மச்சான். மச்சான், அப்படியே இதையும் சேர்த்து சொல்லுங்க.
என்னது?
எந்திரங்களை பயன்படுத்துறதால நேர செலவு குறையும்ல? அப்படின்னா குடும்பத்தோட நாலு இடத்துக்கு சந்தோஷமா போயிட்டு வர அதிக நேரமும் நமக்கு கிடைக்கும்ல?
அப்படி சொல்லு, உன் வேலை தீர்ந்துச்சு. கண்டிப்பா செல்வி.
காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. ஒருங்கிணைந்த பாதுகாப்பு உயர்வு தரும் கட்டுக்கோப்பு, தெரிஞ்சுக்கிட்டு பயிர் செஞ்சா பெருகிடுமே மகசூலு. ஒருங்கிணைந்த பாதுகாப்பு உயர்வு தரும் கட்டுக்கோப்பு, தெரிஞ்சுக்கிட்டு பயிர் செஞ்சா பெருகிடுமே மகசூலு. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. பக்குவமா வயல பார்த்து உழ வேணும், பக்குவமா வயல பார்த்து உழ வேணும். கூட்டு புழுவ கச்சிதமா பொறுக்கி எடுத்து களைய வேணும். பக்குவமா வயல பார்த்து உழ வேணும், கூட்டு புழுவ கச்சிதமா பொறுக்கி எடுத்து களைய வேணும். பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும், பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும். பயிர் சுழற்சி முறைய கடைப்பிடிக்க வேணும், பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும். பயிர் சுழற்சி முறைய கடைப்பிடிக்க வேணும். காலமெல்லாம் கழனியிலே பார்வ சிந்துர விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துர விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி.
வயலோரம் அகழி வெட்டி வரும் புழுவ நீக்கணும். வயலோரம் அகழி வெட்டி வரும் புழுவ நீக்கணும். ஒட்டுண்ணியும் கட்டணும், வேப்பெண்ணையும் தெளிக்கணும். ஒட்டுண்ணியும் கட்டணும், வேப்பெண்ணையும் தெளிக்கணும். விளக்கு பொறி இன கவர்ச்சி பொறி அமைக்கணும். விளக்கு பொறி இன கவர்ச்சி பொறி அமைக்கணும். பொருளாதார சேத நிலை தெரிஞ்சு மருந்தடிக்கணும். பொருளாதார சேத நிலை தெரிஞ்சு மருந்தடிக்கணும். காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
வெங்காயத்தை தாக்கும் திருகல் நோயும் அதனை கட்டுப்படுத்தும் வழிமுறைகளும். வெங்காயம் உலக அளவில் அதிகம் பயன்படுத்தப்படும் மிக முக்கியமான காய்கறி பயிராகும். சைவ மற்றும் அசைவ உணவு வகைகளின் ருசியை கூட்டுவதில் வெங்காயத்தின் பங்கு மிக முக்கியமானதாக உள்ளது. தமிழ்நாட்டில் பெரம்பலூர், திருச்சி, நாமக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு, திண்டுக்கல், திருநெல்வேலி, விருதுநகர் மற்றும் மதுரை போன்ற மாவட்டங்களில் வெங்காயம் அதிக பரப்பளவில் பயிரிடப்பட்டு வருகிறது. வணிக பயிருக்கு இணையான லாபம் கிடைப்பதால் விவசாயிகள் வெங்காயம் சாகுபடி செய்வதில் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். விருதுநகர் மாவட்டத்தில் வெங்காயம் சுமார் 1242 ஹெக்டேர் பரப்பளவில் பயிரிடப்பட்டு வருகிறது. அதிலும் காரியாப்பட்டி வட்டாரத்தில் வேப்பங்குளம், மறைக்குளம் மற்றும் அரசங்குளம் ஆகிய கிராமங்களில் மட்டும் சுமார் 500 ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்டு வருகிறது. வெங்காய சாகுபடியில் பூச்சிநோய் பராமரிப்பு மற்றும் உர நிர்வாகத்தில் சரியான தொழில்நுட்பங்களை பயன்படுத்தினால் அதிக அளவில் லாபம் ஈட்டலாம். ஆனால் சமீப காலமாக வெங்காய உற்பத்தியை வெகுவாக பாதிக்கும் ஒரு முக்கிய காரணியாக திருகல் நோய் உள்ளது. இந்நோயின் தாக்குதலால் 50% முதல் 90% வரை விளைச்சல் இழப்பு ஏற்படுகிறது. இந்நோய் ஒரு வகை பூஞ்சானத்தால் தோற்றுவிக்கப்படுகிறது. இந்நோயின் தீவிரம் மழைக்காலங்களில் அதிகமாக தென்படுவதனால் இது ஒரு மழைக்கால நோயாகும். இந்நோய் விதை, குமிழம், மண், மழைத்துளி மற்றும் காற்று மூலம் பரவக்கூடியது. இந்நோயின் அறிகுறிகள் என்னென்ன? இலைகள் மஞ்சளாகிவிடும், இலைகள் திருகி கோழிக்கால்கள் போன்று தோற்றமளிக்கும், பூஞ்சான வித்து திரள்கள் இலைகளின் மேற்பரப்பில் வட்ட வடிவத்தில் கருப்பு நிறத்தில் படிந்திருக்கும். இது தவிர ஆரஞ்சு நிறத்தில் பூஞ்சான வித்து திரள்கள் குவியல் போன்று இலைகளின் மேல் காணப்படும். நோய் தாக்கப்பட்ட செடிகளில் ஒளிச்சேர்க்கை வெகுவாக பாதிக்கப்படும். இதனால் செடிகள் மிகவும் குறைந்த எண்ணிக்கையில் குமிழங்களை உற்பத்தி செய்யும். குமிழங்கள் வெங்காய வடிவில் இல்லாமல் தண்டு போன்று இருக்கும்.
இந்நோய் பரவ சாதகமான சூழ்நிலை காரணிகள் என்னென்ன என்பதை தெரிந்து கொள்ளலாம். குறைந்த வெப்பநிலை, வானம் மேகமூட்டமாக இருத்தல், தூறல் மழை, அதிக மழைப்பொழிவு, அதிக வளிமண்டல ஈரப்பதம், வயலில் நீர் தேங்குதல். இவ்வாறு இருக்கும் பட்சத்தில் வெங்காயம் நட்ட 15 முதல் 20வது நாளிலிருந்து திருகல் நோயின் தாக்குதல் தென்படும். நோய் மேலாண்மை முறைகளை தெரிந்து கொள்ளலாம். நடவு வயலில் கடைசி உழவுக்கு முன்பு வேப்பம் புண்ணாக்கு ஹெக்டருக்கு 100 கிலோ என்ற அளவில் இட வேண்டும். மேலும் பாஸ்போபாக்டீரியா, அசோஸ்பைரில்லம் மற்றும் ட்ரைகோடெர்மா போன்ற நன்மை செய்யும் நுண்ணுயிர்கள் ஒவ்வொன்றும் ஹெக்டருக்கு 2.5 கிலோ என்ற அளவில் 50 கிலோ நன்கு மக்கிய தொழு உரத்துடன் கலந்து வயலில் இட வேண்டும். ட்ரைகோடெர்மா ஆஸ்பெரல்லம் உயிரியல் நோய் கட்டுப்பாட்டு காரணியை கொண்டு விதை நேர்த்தி அல்லது குமிழ் நேர்த்தி கிலோவுக்கு 25 கிராம் என்ற அளவில் செய்ய வேண்டும். இந்த விதை நேர்த்தி செய்வதற்கு ஒட்டும் பொருளாக அரிசி கஞ்சியை பயன்படுத்த வேண்டும். மேலும் நோயின் தீவிரம் அதிகமாகும் நிலையில் கார்பன்டாசிம் மற்றும் மேன்கோசெப் லிட்டருக்கு 1 கிராம் என்ற அளவில் 15 நாட்கள் இடைவெளியில் 2 முறை தெளிக்க வேண்டும். பூஞ்சான கொல்லியோடு ஒட்டும் திரவத்தை லிட்டருக்கு 1 மில்லி என்ற அளவில் கலந்து தெளிப்பது அவசியமாகும். மேலும் தொடர்ந்து 3 பட்டங்களிலும் வெங்காயம் பயிரிடுவதை தவிர்த்து மாற்று பயிர் செய்வதன் மூலம் நோயின் தாக்கத்தை வெகுவாக குறைக்கலாம். உயர் விளைச்சலுக்கான பருத்தி சாகுபடி தொழில்நுட்பங்கள். தற்போது பருத்தி சாகுபடி பரப்பளவு குறைந்து வந்தாலும் நவீன தொழில்நுட்பங்கள் கடைபிடிக்கப்படுவதால் விளைச்சல் அதிகரித்துள்ளது. எனவே வளர்ந்து வரும் பருத்தி தேவையை ஈடு செய்யவும் பருத்தி விவசாயிகள் அதிக விளைச்சல் பெற்று லாபமடையவும் புதிய தொழில்நுட்பங்களை கடைபிடிப்பது மிகவும் அவசியமாகும். முதலில் நிலத்தை எப்படி தயார் செய்வது பார்ப்போம். நிலத்தை அதன் தன்மைக்கேற்ப உழுது தயார் செய்ய வேண்டும். நிலத்தில் போதுமான ஈரம் இருக்கும்போது 2 அல்லது 3 முறை சுமார் 9 அங்குலம் ஆழத்திற்கு உழவு செய்து பின்பு நிலத்தை சமன் செய்து தேவையான இடைவெளியில் பார்கள் அமைக்க வேண்டும். நிலம் ஈரமில்லாமல் காய்ந்திருக்கும் நிலையில் உழவு செய்யக்கூடாது. இதனால் மண் கட்டிகள் ஏற்பட்டு பலவிதமான கூட்டுப்புழுக்களும் பூஞ்சான நோயின் கிருமிகளும் கட்டிகளின் உள்ளே தங்கி பின் விளைவுகளை ஏற்படுத்தும். கடைசி உழவுக்கு முன்பு ஹெக்டருக்கு 12.5 டன் மக்கிய தொழு உரம் இட வேண்டும். இதன் மூலம் 30% விளைச்சலை அதிகரிக்க முடியும். இத்துடன் ஹெக்டருக்கு 250 கிலோ வேப்பம் புண்ணாக்கு இடுவதன் மூலம் தண்டு கூன்வண்டு தாக்குதலை தவிர்க்கலாம். பார் கலப்பையின் மூலம் பார் பிடிப்பது சிக்கனமானது. சுமார் 6 முதல் 10 மீட்டர் நீளத்திற்கு பார் பிடித்து வாய்க்கால்கள் அமைக்க வேண்டும். சாகுபடி செய்யப்படும் பருத்திக்கு ஏற்ற வகையில் பார் இடைவெளி விடுதல் வேண்டும். பொதுவாக இரவை பருத்தி ரகங்களுக்கு 75 சென்டிமீட்டர் இடைவெளியும், வீரிய ஓட்டு ரகங்களுக்கு ரகத்தை பொறுத்து 90 அல்லது 120 சென்டிமீட்டர் இடைவெளியும் விடுதல் வேண்டும்.
மானாவாரி ரகங்களுக்கு 45 சென்டிமீட்டரும் குறுகிய வயதுடைய கோடைக்கால பருத்தி ரகங்களுக்கு 60 சென்டிமீட்டர் இடைவெளியும் விடுதல் வேண்டும். வளமான மண்ணில் பார்களுக்கு இடையிலான இடைவெளியை 15 முதல் 30 சென்டிமீட்டர் வரை அதிகப்படுத்தலாம். இதனால் நன்கு செழித்து வளரும் செடிகளுக்கு தேவையான ஊட்டமும் சூரிய ஒளியும் கிடைக்கும். மண் பரிசோதனை செய்யப்பட்ட பரிந்துரைப்படி உரமிடுதல் சிறந்தது. மண் பரிசோதனை செய்யப்படாத போது பருத்தி ரகங்களுக்கு இரவையில் ஹெக்டருக்கு 80:40:40 கிலோ என்ற அளவிலும், வீரிய ஓட்டு ரகங்களுக்கு ஹெக்டருக்கு 120:60:60 கிலோ என்ற அளவிலும், மானாவாரி பயிர்களுக்கு 40:20:0 என்ற அளவிலும், கோடைக்கால குறுகிய வயதுடைய ரகங்களுக்கும் நெல் தரிசு ரகங்களுக்கும் 60:30:30 என்ற அளவிலும் தழை, மணி மற்றும் சாம்பல் சத்து பரிந்துரை செய்யப்படுகிறது. நெல் தரிசுக்கு அதிக விதை அளவு தேவைப்படுகின்றது. அமில விதை நேர்த்தி செய்யப்பட்ட பருத்தி விதைகளை ட்ரைகோடர்மா விரிடி தூளுடன் 1 கிலோ விதைக்கு 4 கிராம் அல்லது கார்பன்டசிம் அல்லது திரம் 2 கிராம் என்ற அளவில் கலந்து விதை நேர்த்தி செய்ய வேண்டும். அதன் பிறகு விதைப்பதற்கு முன்பு 1 ஹெக்டருக்கு தேவையான விதையுடன் 3 பாக்கெட் அசோஸ்பைரில்லம் உயிர் உரத்தை அரிசி கஞ்சியுடன் நன்கு கலந்து நிழலில் உலர வைத்து விதை நேர்த்தி செய்ய வேண்டும். அசோஸ்பைரில்லத்தில் விதை நேர்த்தி செய்யப்பட்ட விதையை 24 மணி நேரத்திற்குள் நடவு செய்ய வேண்டும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
நிரம்பி வழியும் அளவு தண்ணியும் ஆகாது, நிரம்பி வழியும் அளவு தண்ணியும் ஆகாது. இட்ட உரங்கள் எல்லாம் இடம் பெயர்ந்திடும் சேராது, இட்ட உரங்கள் எல்லாம் இடம் பெயர்ந்திடும் சேராது. பரவலாக நோய் பரவிடக்கூடாது, பரவலாக நோய் பரவிடக்கூடாது. நல்ல விரகமில்லா சொட்டு நீர் பாசனம் நீ பாரு, நல்லா விரகமில்லா சொட்டு நீர் பாசனம் நீ பாரு, நீ பாரு. நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி. வயல்வெளி பாசன முறையால் பயனில்லே, வயல்வெளி பாசன முறையால் பயனில்லே. நல்லா செயல்படணும் சுழற்சி முறையில் மிக இல்லே, நல்லா செயல்படணும் சுழற்சி முறையில் மிக இல்லே. பயிர் வளர தண்ணீர் பாய்ச்சி காலத்திலே, பயிர் வளர தண்ணீர் பாய்ச்சி காலத்திலே, ஒன்ன உயிர்கள் எல்லாம் நம்பி இருக்கு ஞாலத்திலே, ஞாலத்திலே. நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி. உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.